என் உயிருக்கு இணையான தமிழ் மொழியை வணங்கியும், நடுவர் அவர்களே, உங்கள் ட்ரெஸ் நிறமோ எல்லோ, உங்கள் மனம் என்ன மாணிக்க கல்லோ. நடுவர் அவர்களே, நீங்கள் பெற்றோர்களுக்கு கட்டினீர்கள் டெம்பிள், நீங்கள் எப்போதும் சிம்பிள். நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட அவைக்கும்
அடுத்து
மண்ணுக்குள்ள இருந்தா அது ஈரம், தேனி மக்கள் மனசுக்குள்ள இருந்தா அது வீரம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய தேனி வாழ் மக்களுக்கும் இந்த பட்டிமன்றத்திற்கு நிரம்பியது பால்கனி, இங்கு இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் தமிழ்கனி என்று நிரூபித்திருக்கிறீர்கள். ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா நீ என்று எழுதிய புரட்சி கவிஞர் வரிகளை கூறி Raj Tv நேயர்களுக்கும் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் பெருந்தகை அவர்களே, தலைப்பு என்ன? மனிதனுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் கொடுத்தது உழவர் காலமா ஊடக காலமா? நம்ம சகோதரி நித்திய பிரியா அருமையா பேசுறாங்க, ஆனா தலைப்பை விட்டுட்டு பேசியிருக்காங்க. என்ன தெரியுமா? ஊடக காலம் வசதியை கொடுத்திருக்கிறது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கேட்ட கேள்வி என்ன? நிம்மதியை கொடுக்கிறதா? அதுதான் கேள்வி. நடுவர் உள்ளிட்ட எங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேங்க. எல்லார்கிட்டையும் நம்ம கிட்ட செல்லு இருக்குதுங்களா? செல்லு இருக்குதுங்க. அந்த செல்லை ஆன் பண்ணி வச்சிருக்கும் போது நம்மளுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்குதா? எப்பயாவது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கும் போது மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்குதாங்க? நடுவர் அவர்களே, இங்க பாருங்க, ஹரி உட்காந்துட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அடுத்தது ஹரி பேச வர போறாரு. ஹரி பேசுறதெல்லாம் சரின்னு சொல்லலாம் தான் நான் வந்தேங்க.
ஆ
ஆனா சேராத இடம் போய் சேர்ந்து இருக்கிறாரு.
ஆ
அவர் பேசுறதை எப்படிங்க சரின்னு சொல்ல முடியும்? அவர் தாடி பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இவர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் முக்கால்வாசி இளைஞர் எல்லாம் தாடி தான் வச்சிருக்காங்க. அது அவங்க விருப்பம், நான் குறை சொல்லலைங்க. அந்த தாடி ஸ்டைலாக வரணும், அழகா வரணும்னு ஆயிரக்கணக்கில் செலவு பண்றீங்களே, அதை நான் எதுவும் குறை சொல்லலைங்க. தாடிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய டாடிக்கும் கொஞ்சம் கொடுக்கப்பாந்தாமா நாங்கள் கேட்குறோம். நடுவர்களே, உடனே நீங்க பார்க்கலாம், எங்க சைடில் இருக்கிற பிரபு சாரை பார்த்துட்டு அவரும் தாடி தானே வச்சிருக்காருன்னு நீங்க கேட்கலாம்.
ம் ஆமாம்.
அது வந்து ஸ்டைல் தாடி. இந்த தாடியை சேவ் பண்ணா காசு செலவாமேன்னு காசை சேவ் பண்ணி குடும்பத்துக்கு கொடுக்கிறவர் எங்க நீங்க? அதை புரிஞ்சுக்கணுங்க.
ம்
இங்க முன்னாடி ரெண்டு பேர் உட்காந்துறாங்க பார்த்தீங்களா?
அம்மா, நீங்க ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, நித்திய பிரியா நீலவேணி நீங்க டைப் பண்ணால் அது வரும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. என்ன பாட்டுக்கு தெரியுமா? தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, இந்த பாட்டுக்கு அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன்? தோசையும் இட்லியையும் விளைவித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய வளர்ச்சியை எந்த ஊடகமாவது எடுத்து காமிக்குதா என்பதுதான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி நடுவர்களே. விவசாயிகள் விளைவிக்கிற பொருட்களை நீங்க பார்க்குறீங்க, அதை சாப்பிட்றீங்க, ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி எந்த ஊடகமுமே பேசுறது இல்லையே. விவசாயிகள் எப்படி வாழ்வாங்க? சிம்பிளா நான் சொல்றேன், ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பாட்டு பாடினா அது உழவர் காலங்க. பிபி இன்று முதல் பிபி அப்படின்னு பாடினா அது ஊடக காலங்க.
சார் இது வரைக்கும் எங்களுக்கு பிபி கூட இதை கேட்ட பின்னாடி தான் ரெண்டு பாயிண்ட் கூட்டியிருக்கு சார்.
உண்டா இல்லைங்களா? இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஊடகத்தில் மன நிறைவா இருக்கிறோம், மன மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க. அது எந்த விதத்தில் நாயும் நான் கேட்குறேன். மூணு பேர் உக்காந்துருக்கல, கொஞ்ச நேரம் மனசாட்சியோட பேசக்கூடாதாமா? இன்னைக்கு ஊடக மகிழ்ச்சியை மனநிறைவை கொடுக்குதா? என்னைக்குங்க நான் ஒன்று கேட்குறேங்க, விவசாயம்னா என்னங்க? அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தா இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க? விவசாயம் செய்யறதுக்கு ஆளுங்களே வரல, விவசாயம் செய்யறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டாவே வரல. ஏன் வரல? இன்னைக்கு குடும்பத்தில் ஆளுங்களே இல்லையே. அந்த காலத்தில் உள்ள போனாங்க, இந்த பக்கம் தாத்தா இருப்பார், இந்த பக்கம் பாட்டி இருப்பார், உள்ள போன அப்பா இருப்பார், தாழ்வாளத்து போன அம்மா இருப்பார், இந்த பக்கம் அண்ணன் இருப்பார், இந்த பக்கம் தம்பி இருப்பார், இந்த பக்கம் அக்கா இருப்பாங்க, இந்த பக்கம் தங்கச்சி இருப்பாங்க, எதிர் வீட்டில் வந்து அத்தை இருப்பாங்க, மாமா இருப்பாங்க, மாமா பொண்ணு இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, நண்பர் இருப்பாங்க. ஏ தாத்தா என்ன பண்ணுவார்? தாத்தாவும் பாட்டியும் தானியங்களை பாதுகாப்பாருங்க. அப்பா ஏற்கலப்பி எடுத்துட்டு ஏர் ஓட்டுவாருங்க, அம்மா களை பறிப்பாருங்க. வீட்டில் வெளியில ஆட்களையே கூப்பிடாம உழைத்தும் அவர்கள் மனமகிழ்ச்சியா இருந்தாங்க. இன்னைக்கு எப்படிமா இருக்குது? இன்னைக்கு கணவனும் மனைவி சேர்ந்து வர்றதே கூட்டு குடும்பம்னு ஆகி போச்சு அம்மா. இன்னைக்கு இன்னைக்கு கணவன் மனைவி சேர்ந்து வர்றதே கூட்டு குடும்பம் ஆச்சே. அன்னைக்கு கணவன் மனைவி கல்யாணம் ஆனா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? போட்ல போய் இயற்கை காட்சியை சுத்தி பார்ப்பாங்க. இன்னைக்கு கணவன் மனைவி கல்யாணம் ஆனா கோர்ட்டுக்குள்ள போய் சுத்தி பார்க்குறீங்க. இந்த நிலச்சத்துல வந்து நீங்க பேசுறீங்க பேச்சு. நான் ஒன்று சொல்றேங்க, எல்லாரும் சொன்னீங்க, நீங்க கூட சொன்னீங்க, எங்க சுகர் இருக்குது, பிபி இருக்குதுன்ட்டு. அந்த காலத்தில் உழவர் காலத்தில் எப்படிமா இருந்தது? உழவர் காலத்தில் சொல்லுவார் கிராமத்தில் தாத்தா, ஏப்பா ரெண்டு கிராமத்தை தள்ளி யாரோ ஒருத்தருக்கு சுகர் வந்திருக்குதான்னுவார். இன்னொரு தாத்தா சொல்லுவார், அந்த ரெண்டு கிராமம் தள்ளி யாருக்கோ ஒருத்தருக்கு பிபி வந்திருக்கான்னுவார். இன்னொரு தாத்தா சொல்லுவார், ஏப்பா பத்தூர் தள்ளி யாரோ ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குப்பான்னுவார். ஆனால் உங்களை நான் கேட்குறேங்க, இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு, மருத்துவம் வளர்ந்துருச்சு, ஆனால் வீட்டுக்கு ஒருத்தர் சுகரோட பிபி இருக்குது, அதுக்கு என்ன காரணம் நம்ம யோசிக்கணுங்க. என்ன தெரியுமா காரணம்? அன்னைக்கு உழைத்தார்களுங்க, உடலால் உழைத்தார்கள், உடல் நன்றாக இருந்தது. உறவுகளோடு சேர்ந்து விவசாயம் செய்தார்கள், அதனால் உள்ளம் நல்லா இருந்தது. ரெண்டுமே நல்லா இருந்ததால் அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் இயந்திரங்க.
வீடு பெருசா இருக்குது, வீட்டுக்குள்ள ஆளுங்க இல்லை. கிச்சன்ல போனா சவுத் இந்தியன் ஃபுட்டு செய்யறதுக்கு பொருள் இருக்குதுங்க, நார்த் இந்தியன் ஃபுட்டு செய்யறதுக்கு பொருள் இருக்குது, அதை செஞ்சு கொடுத்துக்கு சமையலரும் இருக்காங்க. ஆனா பசி இல்லைங்க. வீட்டில் போய் பெட்ரூம்ல படுக்கலானா வீட்டு ஒரே ரூம்ல நாலு ஏசி இருக்குதுங்க, ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்த பெட் இருக்குதுங்க, படுத்தா தூக்கம் வர்றீங்க. அட போடான்னு வெளியில வந்து பேசலான்னு பார்த்தா வீட்டை சுத்தி பார்த்தா இயந்திரங்கள் மட்டும்தான் இருக்குதே தவிர இதயம் உள்ள மனிதர்கள் இல்லாமல் இன்றைய வீடுகள் இருக்கிற காரணத்தினால் இன்றைய சூழ்நிலையில் மகிழ்ச்சி மனிதர் எப்படிங்க நடுவர் அவர்களே வரும்? அந்த காலத்துல ரோட்ல போகும்போது யாராவது ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா வயல்ல வேலை செஞ்ச இந்த விவசாயி என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒடியாந்து அவளை காப்பாற்றுவாங்க. தன்னுடைய ஸ்டேட்டஸ் பார்க்காம காப்பாத்துனது அந்த காலங்க. இன்னைக்கு என்ன பண்றீங்க? யாராவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆனவனை கூட போய் போட்டோ எடுத்து அதை ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களே, அதுதான் ஊடக காலம் என்பதை யாரும் மறுத்து விடக்கூடாதுங்க. இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதானே இருக்கு.
அதுக்கு ஆ அதுக்கு முதல்ல லைக் பண்ணலாமா? லைக்னா என்ன? விருப்பம் தெரிவிக்கிறது. அதுக்கு ரெண்டாயிரம் லைக் வருது. ஒரு ஆள் இறந்து போனது அது என்னென்றே தெரியாமல். ஆனால் அந்த காலத்தில் உழவுற காலத்தில் ஒரு கேத வீடுன்னு சொல்லக்கூடிய இலவு வீட்டில் கூட மகிழ்ச்சியை கொண்டு வருவாங்க. மிலிட்ரியிலேருந்து ஒரு பையன் இறந்து போய் பாடி வந்திருக்கு. இவர் மண்வெட்டியோட விவசாயம் பார்த்தவர் போய் கேட்க துக்க விசாரிக்க போகிறார். எப்படி குமரேசா இப்படி ஒத்த பையன்? அது ஏன் கேட்குற மாமா, இராணுவத்தில் கண்ணு கீழே குண்டு பட்டு இப்படி செத்துட்டான். இவர் பக்கத்தில் உட்காந்து, விடு முருகேசா, நல்ல வேலைக்கு கொஞ்சம் மேலே விட்டுருந்தா கண்ணு போயிருக்கும், அவன் ஆளே போய் கிடைக்காது சார். இப்படி ஆறுதல் பார்த்தீங்களா? இதை கேட்டால் ரசிப்பீங்க. இப்படி ஒரு காலம் அப்படி எதாச்சும் எதாச்சியாக இருந்தார். நாங்கள் வரும்போதே ஒரு தடவை தேனிக்கிட்ட வரும்போது கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. டிரைவர் டயரை மாட்டிக்கிட்டு இருக்காரு. வந்தவர் கேட்குறாரு, மண்வெட்டியோடு வந்தவர், என்ன செய்றீங்க தம்பிலா, வெளியூர் என்ன செய்றீங்க? டயர் மாட்டுறோம் சார், தேனிக்கு போகிறோம். ஆ, மதுரையிலேருந்து டயரே இல்லாமல் வந்தீங்க, இப்போ தான் மாட்டுறீங்களா, மறந்துட்டீங்க போல, பார்த்து போங்க அப்படின்ட்டு போகிறார். பார்த்தீங்களா? இப்படி யதார்த்தம் அன்னைக்கு நம்ம மேடையில் பயன்படுத்துறதெல்லாம் அவர்கள் போட்ட பிச்சை. அப்படி யதார்த்தம் மணி இருந்ததுனால தான் சார் நூற்றி பத்து நூற்றி இருபது வயசு வாழ்ந்தாங்களே என்று நீங்கள் அளவு குறிப்பு கொடுப்பதை நிறுத்திவிட்டு அன்பு குறிப்பு கொடுக்கிறீர்களோ அப்போ தான் இந்த உலகம் உருப்படும், உன்னதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
இன்னைக்கு நட்பு எப்படிங்க இருக்குதுமா?
ம்
அந்த காலத்தில் நல்லா ஏழை உட்காந்துருக்காங்க. அந்த காலத்தில் ஐயா போய் அவர் ஃப்ரெண்டுக்கு பத்திரிகை கொடுத்தா கல்யாணத்துக்கு வந்து எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செஞ்சாருங்க உழவர் காலத்தில். இன்னைக்கு பத்திரிகை வைக்கும் போதே ஃப்ரெண்டு கேட்குறான், டேய் பார்ட்டி வைப்பியாடா, அப்போதானா நான் கல்யாணத்துக்கே வருவான் அப்படின்னு சொல்கிறான். அது பிராண்டோட வாங்கி வச்சாதான்டா வருவேன்னு சொல்கிறானே, இது உண்மையா இல்லைங்களா?
நட்பு அப்படி இருக்குது, சமுதாயம் அப்படி இருக்குது, குடும்பம் அப்படி இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் எப்படிங்க உழவர் காலத்தில் இருந்த மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இன்றைய காலகட்டத்தில் எந்த வகையில் இருக்குது அதை சொல்லுங்க. உணவு விஷயத்தில் இருக்குதுங்களாங்க? சாப்பிட்ற பொருளுக்கு ஜீரணம் ஆகல, ஜீரணம் ஆகிறதுக்கு இன்னொரு பொருளுக்கு குடிக்கிறாங்க. அந்த குடிக்கிற பொருளை ஜீரணம் ஆகிறதுக்கு இன்னொரு பொருளை குடிக்கிறோம். அந்த அளவிற்கு உணவு ஜீரணமாகவில்லை, உணவு அந்த அந்த அளவுக்கு சூழ்நிலை இருக்கிறது. அந்த அளவிற்கு உடல் உழைப்பும் இல்லாத நிலையில் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் உடலும் கெட்டு போய் உள்ளமும் கெட்டு போய் ஒரு மனிதன் எப்படி மகிழ்ச்சியும் மனநிறைவோடும் வாழ முடியும் என்பதை நான் உங்களோட கேட்டுக்கிறேங்க. நிறைவாய் இப்படி கேட்டு நான் நிறைவு செய்கிற நடுவர்களே, செல்லா நல்ல சொல்லா, கணினியா கன்னி தமிழா, பேஸ்புக்கா பாசபுக்கா, வாட்ஸ்அப்பா வயல்வெளியா, இன்ஸ்டாகிராமா ஆஸ்கிராமா, நீங்க தான் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்க நல்ல தீர்ப்பை கொடுக்கணுங்க. இன்னைக்கு தேதியோ மோ மே ஒன்று, இன்னைக்கு தேதியோ மே ஒன்று, நீங்க எதை தொட்டாலும் ஆகும் விண்ணு, எங்க பக்கம் நின்று தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி, இப்ப கூட பாருங்க உழவர் காலத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? நடுவர் அஞ்சு டைம் மைக் தட்டினாரு, நித்யா மேடம் உக்காரில் பேசிக்கிட்டே இருந்தாங்க பிடிவாதமா. நாங்க உழவர் காலத்துல பேசுறோங்க, ஒரு டைம் தட்டின உடனே அதை மதிச்சு போய் நாங்க உக்காரோம் பார்த்தீங்களா? அந்த பண்பாடு தான் எங்களுடைய அடையாளம், அந்த பண்பாடு தான் எங்களுடைய ஒரு ட்ரேட் மார்க் என்று சொல்லி எத்தனையோ பேர் முன்னாடி நாங்க பேசியிருக்கிறோங்க. தமிழை ரசிக்கிற மக்களிடத்தில் பேசிக்கிறோம், பண்பாட்டை ரசிக்கிற மக்களிடத்தில் பேசியிருக்கிறோம். இன்றுதான் கம்பனும் வள்ளுவரும் முன்னால் அமர்ந்திருக்கிறார்களோ என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழை நேசிக்கக்கூடிய மக்களிடத்தில் பேசிய பெரும் மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.